ஏன்னா பார்த்தா மேக்ஸிமம் வளர்ப்பு குட்டி வளர்ப்பாடு வாங்கணும் இங்கே வந்துருங்க. இங்கே மட்டும் இருக்க வளர்ப்பு குட்டி பார்த்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். வாரம் வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை அனுப்புவோம் ஆடு சந்தை. இன்னும் இந்த கார்த்திகை மாதம் பார்த்தா வந்து கொஞ்சம் ஆடுங்கள்லாம் கொஞ்சம் சீசன் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நான் வியாபாரம் கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் கொஞ்சம் வியாபாரம் போங்க. பொங்கல் பண்டிகைகள் வியாபாரம் நல்லா சூடு பிடிக்கும். நான் ரொம்ப நாளாக சந்தைக்கு போகிறது, எந்த சந்தைக்கும் போகாமல் இருக்கோம். ஒரு முக்கியமான விஷயம் நடக்க போகுது, அது எல்லாருக்கும் தெரியப்படுத்த தான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நல்ல சந்தைக்கு நம்ம போகலாங்க. இந்த வாரம் மட்டும் சந்தைக்கு போவோம். ஏன்னா சூப்பராக தாங்க இருக்குங்க.
நாய் கடிச்சுக்குதா?
என்ன வியாபாரி போகிறாரு
அதான் கட்டினாரு இது கட்டிக்கிறா.
பார்த்தீங்கன்னா தருமபுரி வந்திருக்காங்க. தருமபுரிலேருந்து வந்துருக்கு.
இந்த மாதிரி ஆடு இல்ல, இந்த மாதிரி ஆடு பூஜை முறை. அதோட இது நல்லா இருக்குதா? அடுத்த வாரம் மாறி அது எப்படி இருக்குது ஆடு? வாரமா ஊம்பிருமா?
ஓ
ஏய் வியாபாரம் பண்ற நாய் கலதைகளை மேய்க்கிறீங்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
நல்லா இருக்குங்க.
அதெல்லாம் அன்னைக்கு அன்னைக்கு
அப்படியே பாருங்க, ஓரளவுக்கு ஆடுகள்லாம் நல்லா இருக்குங்க.
தாங்காத. நீ வாபஸ் எடுத்துக்கிறியா சொல்லுது. வாபஸ் எடுத்துக்கிறியா? பாடி வாபஸ் சேராது. பாடி வந்து சேராது.
எவ்வளவு வச்சுரா?
செல்லுல வந்து பாத்துக்க வேண்டியதா. நீ நானும் அந்த வேலை செய்யறேன். நாலு ஆடு காலை கடிக்க இந்த பாறை வாடு ஓடி மாதிரி வேலை எங்களுக்கு கிடையாது, என்னைக்குமே கிடையாது.
அப்படியே பாருங்க, ஆடு சூப்பராக இருக்குது. இது ஒரு ஆடுங்க. ஆடுங்கள்லாம் கொஞ்சம் கம்மி தான் இன்னைக்கு.
அந்த குட்டி நல்ல குட்டி, பல்லாட்டு குட்டி. நீ அந்த மாதிரி புடிச்சு வளர்த்து பாரு.
இப்போ வளர்ப்பு குட்டிங்க, வளர்ப்பு
எவ்வளவு பிடிச்சிரா?
கையை மாத்தணும்.
எவ்வளவு கொடுத்தா கஷ்டம் கையில காசு.
அப்படியே பாருங்க. நீங்கள் நம்ம சேனல் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து செம்மறி ஆடுவாங்க, வெள்ளாடு வெள்ளாடு தாங்க. நம்ம இனிமேல் வந்து எல்லாம் சந்தைக்கு போவோம். அவ்வளோ. இன்னைக்கு சந்தை போய் நாளைக்கு மற்றப்பள்ளி கிட்ட தான் போய் 2 மாதம் ஆகி போச்சு. நாளைக்கு மட்றப்பள்ளி போனாலும் கண்டிப்பாக போவோங்க. நான் மட்றப்பள்ளி போய் ஒரு ரெண்டு மாதம் கிட்ட ஆகி போச்சு. நாளைக்கு எப்படியா போய் பார்க்கலாங்க போயிட்டு. பார்த்தீங்கன்னா ஆடு சந்தை தான் நிறைய ஃபேமஸ்ஸு. இப்போ இந்த வந்து இப்போ வந்து ஆடு நல்லா இந்த பொங்கல் சீசன் வந்து ஆடு நல்லா போகும். ஆடு முடிஞ்சோடனே தெரு அப்படியே இருக்குது. தெரு பார்க்க போகலாம் நம்ம. ஏன்னா நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம பண்ணுற நோட்டிஃபிகேஷன் வரும்.
நம்ம காலையில வீடியோ எடுத்துருந்தோம், அதான் லைவ் போட முடியல. நம்ம காலையிலே வந்துட்டோம், அதான் கொஞ்சம் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் அப்பப்போ. அதான் நம்ம ஈவினிங்கே கண்டிப்பாக போட்டுருவோம். இங்கே பாருங்கள், ஒரு வியாபாரி பயங்கரமாக வந்திருக்காரு. நம்ம பார்த்தா வளர்ப்பு குட்டி தான், எல்லாமே வளர்ப்பு குட்டி தான். சூப்பராக இருக்குங்க. அப்படியே பாருங்க, அப்படியே செக் பண்ணி வாங்க பாரு. லைனாக தான் வியாபாரம். பெரிய வியாபாரி அவர் தான் சந்தைக்கு.
உள்ள சொல்ல கேட்கலாம்.
அப்படியே மொத்தமாக தான் விற்பாங்க. அப்படியே போயிட்டுருக்கு. அப்படியே வியாபாரம் போயிட்டுருக்குங்க.
வாங்க
அப்படியே பாருங்க, நல்லா தாங்க போயிட்டுருக்கு. அப்படியே வளர்ப்பாடு தான் எல்லாமே. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
10 மணிக்கு மேற்பட்டா வருவேன்.
அப்போ நம்ம படம் நோட்டிஃபிகேஷன் வரும்.
10 மணிக்கு மேற்பட்டா போகலாம்.
எல்லாமே
டீ கடை உட்காரு.
உங்களுக்கு ரெடியாக வந்துடலாங்க. உங்களுக்கெல்லாம் எல்லா தெருவும் பார்த்துடலாம், சந்தையும் பார்த்துடலாம்.
தப்பாய் போயிடும். ஒண்ணுமே இல்ல. நான் என் பேசலாம்
இல்லை, வியாபாரம் போயிட்டுருக்குங்க.
500 சொல்ல மாட்டேன். டேய் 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 விட்றா, சொல்றேன் விட்றா. ஏய் சொல்றேன் விட்றா. அது வேணாம், அது இல்ல. அதெல்லாம் சொல்ல நான் சொல்லிட்டேன். ஏன் அவனே சொல்லிக்கிறா? ஏன் அவனே இருக்கிறேன்டா? ஏன் அவனே
வேலையே போயிட்டுருங்க. சும்மா சவுண்டு தான் வருது.
ஏய், நான் சொல்லிக்கிறது குறையடா. என்ன பேசுறீங்க? 700 தான் சொல்லிக்கிறது. சும்மா மயிறு மயிறு பேசுங்க. 200 சொல்ல ஓக்குத விடாதே. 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 700 தான் போடா, விடா. விடா. 700 தான் சொல்ல, விடா. முடியாதா, பியா? புரியாத, புரியாத.
வேணும் அந்த 1000 ரூபாய் ஜோபில் போட்டுக்கிறேன். போடா, 700 ரூபா போடா. மயிர் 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 பேசுகிறேன். போடா கூலி மீன். மயிர் மயிர் பேசு. விட்றா டேய். 700 தான் விட்றா. விட்றா. புடிச்சு போடா அப்படியே.
1000 ரூபாய்க்கு மேல போகும்.
போடா புடிச்சுங்க தாடியா.
1300 போதும்.
ஜாலியாக இருக்குது சந்தை வந்து, செம்ம ஜாலியாக இருக்கும். என்ஜாய் பண்ணலாம். சந்தைக்கு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நல்லா ஜாலியாக பேசுவாங்க.
ஏ பெருசு
யூடியூப் சேனல் வீடியோ எடுக்க வந்து வீடியோ எடுக்க
சரி புடிச்சு பார்ப்போம். அப்பயே
ஜாலியாக போவோம். சந்தைக்கு வந்து சூப்பராக ஜாலியாக பேசுவாங்க. அதாங்க ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் போயிட்டு லைவ் போடுவோம். தெரியும்ண்ணா. இந்த பாருங்க, கிடலாம் வாங்குங்க. கடாலாம் பல்காக இருக்குது. கடாங்கெல்லாம் அப்புறம் சூப்பராக வந்து கடா எப்பவுமே தூண் தூண் மாதிரி இங்கே கடாங்கெல்லாம் இல்லை வாங்கி வச்சுருக்காங்க, வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. காலையில வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம பண்ணுற நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஒரு அருவு கட்டா கூத்தி இந்த ஆடு கொடுத்து ஒருத்தவனு வந்து கேட்க மாட்டேங்கிறானே.
ஏன்னா சூப்பராக அருமையாக இருக்குது. இதை பாருங்க, நம்ம சந்தைக்கு எப்பவுமே விஷம் நம்ம மீசை தாங்க.
பையனா ரவீனா.
மீசை ஸ்பெஷல் ஜாலி.
இந்த ஆட்டை வந்து வாங்கினது 9300 ரூபாய். லாரி வாடி 250 ரூபா ஆகணும். 9.75 ஆச்சு.
ஏய் நான் சொன்னதை கொடுத்துட்டு புடிச்சுட்டு போயா. திரும்ப திரும்ப எவ்வளவு முடியா?
ஏய் கமண்டா, ஏய் பணம் கமண்டு போயப்பா, கமண்டா பணம்.
ஏய் வாங்க.
எவ்வளோக்கு எவ்வளோப்பா சொல்லுப்பா
Hi bro, hi bro. பாருங்க, நம்ம நாட்டம் சந்தைக்கு தான் ஸ்பெஷல் மீசை
சொல்லுப்பா.
எவ்வளோ ஆகுது?
சூப்பர். எப்பவுமே வந்து எப்படி சந்தையில் இன்றைக்கி
40 ஓட்டு நம்ம
முடியா
40 ஓட்டுன்னு தரோம். அவளுக்கு எல்லாமே முடிச்சிருக்காருங்க. 40,000 ஓட்டுன்னு தரோம்.
காத்தாலும் தள்ளி
அவளுக்கு எல்லாம் முடிச்சிருக்காரு. பாருங்கள், நீங்கள் நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து ஒரு 2 மாதமாக எந்த சந்தைக்கு போகாமல் இருக்கோம். இன்றைக்கி தான் இந்த வருஷம் இதான் சந்தையை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இனிமேல் எல்லாம் சந்தைக்கு போவோம், டெய்லியும் போவோம். இனிமேல் எல்லா சந்தைக்கு டெய்லியும் போவோம். நாளைக்கு வந்து மாடு சந்தை, நாட்டம்பூர் சந்தை வந்து மட்டப்பள்ளி சூப்பராக சந்தைங்க.
எவ்வளோ விடா டேய் கூதி.
மட்டப்பள்ளி நாட்டம்பூர் சந்தைங்க, பயங்கரமாக சந்தை இருக்கும்.
ஆமா உனக்கு தெரியும். போடா போ வாங்கடா பையன் போ வாங்கடா. எடுத்து வா அப்படியே.
டேய் நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம பண்ணுற நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன்னா இனிமேல் வார வாரம் நம்ம சந்தை இருக்குது. நம்மளுக்கு வேலைக்கிழமை தவிர மற்ற நாள் டெய்லியும் சந்தை இருக்குது. நம்ம டெய்லி சந்தைக்கு போவோம். இனிமேல் என்ன வச்சு நமக்கு வந்து ஒரு 2 மாதம் போகாமல் இருந்தால் கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. இந்த ஒர்க்கெல்லாம் ஓரளவுக்கு முடிச்சுட்டு இருக்கோம். அப்படியே ஒர்க்கோட செஞ்சுட்டு தான் இருக்கோம். அப்படியே பாருங்கள். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, இதெல்லாமே சூப்பர் ஆடு தாங்க எல்லாமே. அப்படியே உள்ளே போகலாங்க. சந்தை இன்னும் இன்னைக்கு இந்த வாரம் கொஞ்சம் கம்மி தான். அடுத்த வாரம் பயங்கரமாக இருக்குங்க சந்தை எல்லாமே. அடுத்த வாரம் சந்தை எப்பயும் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து வார வாரம் திங்கக்கிழமை நடக்கும். திங்கக்கிழமை வார வாரம் சந்தை சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து கொடியோட கூட இருக்கும். சூப்பராக இருக்குங்க. எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக எடுத்துக்காட்டு வந்துடும் ப்ரோ. அவ்வளோதான். இந்த வாரம் ஃபுல்லாக சந்தை, அதுக்கப்புறம் ஃபுல்லாக எடுத்துக்காட்டு. வட மஞ்சு விரட்டும் போது மஞ்சு விரட்டு எருது திருவிழா போயிடலாம் ப்ரோ, போயிடலாம் ப்ரோ. இந்த பாருங்க, இந்த வாரம் கொஞ்சம் டல்லு தான் ஆடு வரது. வியாபாரம் ஓரளவுக்கு வியாபாரம் ஆயிடுச்சு இந்த வாரம். வியாபாரம் போயிட்டுருக்கு ப்ரோ. இன்னும் யூடியூப்ல சேலரி வரல ப்ரோ, வரல ப்ரோ. இப்போ தான் ப்ரோ சேனல் மானிட்டேஷன் ஆகிட்டு போயிட்டுருக்கு ப்ரோ. சேனல் மானிட்டேஷன் ஆச்சு, அப்போ சந்தைக்குன்னா வரல ப்ரோ. மழை பெஞ்சிருந்துச்சுங்களே, நான் நிப்பாட்டு வந்தேன். இப்போ தான் ப்ரோ ஆரம்பிச்சிருக்கேன். சேனல் மானிட்டேஷன் ஆச்சு ப்ரோ. இப்போ தான் ப்ரோ ஒரு $10 வந்துருக்கு ப்ரோ. $10 வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வீடியோ போடல, ப்ளஸ் எதுவும் பண்ணல. அப்படியே பாருங்கள், கெட்டாங்கெல்லாம் சும்மா தூண் மாதிரி இருக்குது பாருங்க. அப்படியே சூப்பராக இருக்குது.
வச்சுக்கிறியா?
இந்த யூடியூப் சேனல்ஸ்
ஆ.
அதே பார்த்தா நல்லா போய் தமிழ் அடையாளம் சகா எருதுகட்டு திருவிழா எல்லாம் போட்டிருப்பேன்.
யூடியூப் எந்த சேனல்னா? நம்மளுதான் ரெண்டு குட்டி.
ஓகே ஓகே. எவ்வளோ குட்டி அது?
வந்து 25,000.
2 25 சொல்லியிருக்காங்க. எந்த ஊரில் வருது?
பணியிலேருந்து.
ஓகே, புனையல், நம்ம புனையல் தாங்க வந்திருக்கு. இந்த குட்டி 25,000வாங்க. சரிங்க, அப்படியே போயிட்டுருக்கு. லைவ் தான் போயிருக்கு.
லைவ்ல போதா?
முன்ன வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், இப்போ லைவ் போட்டுருவோம். அப்புறம் சாதம் எடுத்து வீடியோ சாதம் போட்டுருவாங்க.
இப்போ இந்த லைவ் கூட வீடியோ போட்டுருவீங்களா?
லைவ் போயிடுச்சு. லைவ் யூடியூப் லைவ் போயின்னு இருக்குது.
அது கொஞ்சம் எங்களுக்கு எப்படி என்ன சேனல்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
சேனல் உங்களுக்கு எப்படி பெரிய எல்லாம்
ம்
இதுல உங்களுக்கு எதுன்னு டைப் பண்ணி கொடுங்க.
வயசு போட்டால்
இப்போ அவங்க உங்ககிட்ட ரேட்டு கேட்டு போறீங்களா நீங்க?
இப்போ நான் பேசுனத
தமிழனின் அடையாளம் சகா.
இப்போ நீ பேச நின்று
ஆ எவ்வளோன்னு கேட்டார் சொல்லிட்டேன். இந்தப்பா.
நீ எங்க?
போயிட்டு ஓடி ஓட்டணும். அந்த அந்த ஓட்டணும் வரும். அப்படியே போயிட்டு இருக்கு பாருங்க.
இதாங்க அந்த ஆடு ரெண்டு பேருது சூப்பராக இருக்காரு அண்ணா தாங்க ஆடு. அதே பார்த்தீங்கன்னா போகலாங்க, உள்ளே போகலாங்க. நமக்கு வந்து நியூ சப்ஸ்கிரைப் ஒருத்தர் வந்தாங்க. இவங்க தான் நம்ம நியூ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கு பார்த்தா நமக்கு ஒரு ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் வந்துட்டு தான் இருக்காங்க. யாருமே எல்லாமே கேட்டு தான் இருக்காங்க. அப்போ நம்ம சேனல் கொஞ்சம் ரீச் ஆகிட்டு இருக்கு. சரி, நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள், அப்போ நம்ம வளர முடியும். ஏன் பார்த்தா வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. நல்லா கெடா ஆடு தான். கெடா எப்பவுமே மேக்ஸிமம் கெடா நிறைய கெடா நிறைய கெடா வரும், நம்ம சந்தைக்கு வரும். இன்னும் நிறைய வந்து திங்கக்கிழமை ஃப்ரெஷ்ஷாக ஆடு நிறைய ஆடுங்க வருதுங்க. இல்லை வியாபாரிங்கன்னா ஆந்திரா, தருமபுரி, வேலூர், ராணிப்பேட்டை வர நம்ம சந்தைக்கு வந்து ஆடு வாங்கிட்டு போகிறாங்க.
12,000 இது 13,500.
ஓகே ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. நான் ரொம்ப நாள் கேமரா வாங்க தான் நான் கேமரா வாங்கிட்டேன்னா கண்டிப்பாக நான் சந்தைக்கு வந்துடுவேண்ணா. கேமரா இல்லாமல் கரெக்டாக இதுதான் இல்லைண்ணா, அந்த வீடியோ எடுக்கிறது கரெக்டாக இல்லை. இந்த சின்ன கேமரா தான் பார்த்துன்னுக்குறேன். வாங்கிட்டேன்னா கண்டிப்பாக வரலாண்ணா. சரி, அப்படியே போயிட்டுருங்க. குட்டி ரெண்டு நமக்கு ஒர்க்குனா பக்கத்துலேயே ஒர்க்கு நாட்றம்பள்ளி. அதான் காலையில வந்துட்டேண்ணா. சாமான்லாம் டூச் போய் வந்துட்டேன். அப்படியே 9:30 மணிக்கு நீ முடிச்சுட்டு போனால் பக்கம் தானே, இங்கே 5 கிலோமீட்டர் வேலை. அது அப்படியே வந்துட்டேன், காலையில் வந்துட்டேன். உள்ளே போகலாங்க, உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம லைவெல்லாம் பார்க்கலாம். அப்படியே வியாபாரம் சந்தை. இவங்க ஒரு ஃபேமிலி இருக்குது. இவங்க அண்ணன் தம்பி பங்காளிகளாம் வருவாங்க. அவங்க தாங்க ஆடு ஃபுல்லாக வர்றது. இங்கேருந்து இந்த ஆடு ஃபுல்லாக அவங்களுக்கு தாங்க. ஆனால் அவங்க இந்த வாரம் கம்மி தான். அண்ணா இது சொன்னார்ண்ணா, டிஜே ஃபைப்ரோ ஆக்டிவா அண்ணா சொன்னார்ண்ணா. உங்களுக்கு கால் பண்ணுறேண்ணா, அப்புறம் கால் பண்ணுறேண்ணா. ஏன்னா நம்ம ஒரு ஃபோனில் லைவ் போட்டால் கூட ஒரு வீடியோ சின்ன வீடியோ போடலாம். லைவ் போட்டால் ஃபோன் எடுத்து இது பண்ண முடியலண்ணா. சிம்பிளாக அங்கே இருக்கணும்.
அப்படியே 10 நாள் பார்த்துட்டு அப்படியே ஏன்னா சின்ன மாடு வந்திருக்காரு, சின்ன மாடு தான் வந்திருக்காரு. இது நம்ம லோகம் எல்லாமே தெரியும். ஏன்னா வச்சுக்க இவர் தாங்க நம்ம மாட்டுக்கெல்லாம் விதை பிடிப்பார். காளை மாட்டுக்கெல்லாம் இதை வந்து விதை பிடிப்பார். நம்மளும் வந்து கூப்பிட்டு வருவோம், சின்ன மாட்டு போய் கூப்பிட்டு வருவோம். ஞாயிற்றுக்கிழமை தான் விதை பிடிப்பார். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போய் காலைல போய் கூப்பிட்டு வருவோம். முடிச்சுட்டு நானே விட்டு வந்துடுவோம் போயிட்டு. காளை மாட்டுக்கு விதை பிடிக்கணும்னா இவரை நீ கனெக்ட் பண்ணலாம். இந்த வண்டி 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 அவ்வளோதாங்க, அதுதான் முடிஞ்சிச்சு. சும்மா ஒரு லைவ் அப்படியே பார்த்துட்டு அப்படியே போகலாங்க. இனிமேல் வந்து வெயிட் பண்ணிருக்கோம், பொங்கலுக்காக வெயிட் பண்ணிருக்கோம். பொங்கல் வந்தால் பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணலாம், பயங்கரமாக இருக்கும். ஆமாம், இனிமேல் அதான் 9 மணி ஆக போகுது. இன்னும் 10 நிமிஷம் இருப்பேன். 10 நிமிஷம் கழிச்சு வேலைக்கு போயிடலாங்க. நீங்கள் அவ்வளோதான். இன்னும் 10 நிமிஷம் இருப்பேன் வேலைக்கு பார்க்கலாம். அது வரையும் ஆடே இன்னைக்கு கம்மி தாங்க. ஆடு வந்து இன்றைக்கி ஆடு வந்து கம்மி தான். அடைக்க ஆடு, ஆனால் விற்க ஆடு சேலாச்சுங்க. எதுவும் டல்லெல்லாம் கிடையாது. வியாபாரம் தான் போச்சு இன்றைக்கி கூட. ஆடு கம்மி தான், ஆனால் வியாபாரம் இருந்துச்சு. டல்லெல்லாம் சுத்தமாக கிடையாது. வளர்ப்பு குட்டி நல்லா போச்சு. ரெண்டு குட்டியுமே நல்லா தாங்க இருக்குது. என்ன பிரச்சனை இருந்துருக்கு. நான் எந்த ஊரில் வரீங்க? எந்த ஊரில் வரீங்க? சொகாட்டம் வந்துருக்காங்க. அது ஆடு சூப்பராக தான் இருக்குது. கெடா குட்டி தாங்க ரெண்டுமே.
சொல்லுங்க.
அப்படியே பாருங்க, இங்கே ரெண்டு பொட்டாடு தான் இருக்குது. ஏகப்பட்ட தண்ணி போட்டுப்பாங்க ஆட்டுக்கு, நடக்க முடியல. பாய் வந்திருக்காரு பாருங்க, நம்ம பாய். ரொம்ப நாள் கழிச்சு பாய் வந்திருக்காரு. சாப்பாடு எடுத்து போய் சாப்பிட்டு கிளம்புனாங்க. எங்கள் ஆடு வைக்கலையா? எத்தனை புதுசு வந்தா? 5 வித்துட்டியா? பரவாயில்ல, இந்த வாரம் பரவாயில்ல தானே? இந்த வாரம் ஆடு கம்மியாக வியாபாரம் இருந்துச்சு. அதனால தான் வியாபாரம் தான் இருந்துச்சு.
ஆடு கம்மி வியாபாரம்.
அதாங்க தெரியும் எனக்கு. இந்த வாரம் ஆடு கம்மி, வியாபாரம் இருந்துச்சுங்க. எல்லாமே நம்ம வியாபாரம் தெரிஞ்சு எல்லாமே சேல் பண்ணிட்டாங்க இந்த வாரம்.
ஆமாம்,
நல்ல வியாபாரம் இந்த வாரம் பரவாயில்ல.
வியாபாரம் இந்த வாரம் விற்கிது.
அடுத்த வாரம் எப்படி இருக்கும் தெரியல, சொல்ல முடியாது.
அடுத்த வாரம் கூட நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அப்படியே பாருங்க, வளர்ப்பு கூட்டி தாங்க எல்லாமே வந்திருக்கு. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம பண்ணுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பார்த்தா எந்த ஊருக்கும் நம்ம வந்து ஷேர் பண்ணல, ஷேர் பண்ணாமல் தான் போடலாம். இவ்வளோ தான் வியூஸ் வருது அப்படியே இருக்கும். ஏன்னா வார வாரம் மொத்தம் திங்கட்கிழமைனா நாட்றம்பள்ளி சந்தை, திருப்பத்தூர் மாவட்டத்தின் மிக சிறந்த சந்தை நாட்றம்பள்ளி சந்தை.
ஐயோ, நான் வாங்கல. ரெண்டு குட்டி 4.5 சொல்றேன்.
கொடியாடு
ஆறா
என்ன தலைவரா?
2000 குட்டி கேட்டேன், குடி சரியான வேலை. இல்ல தேவரா சொன்னா கேளு, 2000 குட்டி கேட்டேன். கோயில 2000 கொடுத்து பொட்டை குட்டியா 2000 ரூபாய்க்கு கொடுத்தேன். கொடியாடு குட்டி எவ்வளோ
கொடியாடு குட்டியாங்க, கொடியாடு
எவ்வளோக்கு இது? இல்லையா வராதியா? இல்ல உள்ள தர மாட்டேனா? இல்ல இல்ல 2 3 1600 வாங்கினா 2000 போட்ட குட்டியே கொடுத்தேனா? போட்ட குட்டியே 2000 கொடுத்தேனா?
1600 கொடுத்துக்கிறேன்.
போட்ட குட்டியே கொடுத்தேன் 2 ரூபாய்க்கு குண்ணா. இல்ல வராதுண்ணா வராதுண்ணா. நான் எவ்வளோ தரேன்?
கொடியாடுன்னு சொல்கிறாங்க.
எவ்வளோ தரேன்? வாய் தரேன் கேளு, வாய் தரேன்
500 ரூபா குண்ணா. என்னடா கோழி விற்கிறேன் நீங்க 5000 ரூபாய். நோ நான் அதோட கேவலம் கெட்டு போச்சு.
கேளு.
கடை குட்டினா அது அந்த கலருக்கே 3000 நான் துட்டு அது ராசிக்கு அளவில் குண்ணாங்க.
எவ்வளோ தர கேளு. லாரி மேல கேளு.
ஓ குண்ணா 500 ரூபா வாங்கினா
இல்லைண்ணா வராதுண்ணா, வராண்ணா வராது.
அந்த கலருக்கே துட்டு அது.
என்ன பால் குட்டி வரும் வாங்கி போ பார்த்து.
500 ரூபாயில போ.
குட்டி பால், குட்டி பால் குட்டி. அந்த போய் 2.5 கேதரே வரீங்க தலைவரா. 4.5 கொடுக்குறியா?
அப்படியே போயிட்டுருக்கேன். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம பண்ணுற நோட்டிஃபிகேஷன் வரும். சார் நம்ம தம்பி ஆடு வாங்கி கட்டி வச்சிருக்காரு. ஆடு நம்ம கொஞ்சம் லேட்டாக 7:30 தான் இருந்தோம் கிட்டத்தட்ட.
நம்பர் கார்டு.
இல்லை சீக்கிரமாக தான் கொஞ்சம் ஆடு சீக்கிரமாக லைவ் போட்டிருக்கலாம். லேட்டாக வந்தோம், அதனால தான் இதாச்சுங்க. பார்த்தா ஆடு முடிஞ்சுங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பார்த்தா வந்து வியாபாரிங்க, பெரிய வியாபாரிகள்.
நான் பெரிய இவரு தான் வியாபாரிங்க. அவர்கிட்ட கேளுங்க.
உண்மையாக வியாபாரம் பரவாயில்ல நீங்கள்.
பரவாயில்ல, நல்ல வியாபாரம், நல்ல வியாபாரம்.
நீங்கள் இனிமேல் நல்ல வியாபாரம் தான் எல்லாருமே.
நல்ல வியாபாரம். பொங்கல் சந்தை நல்ல வியாபாரம்.
நல்ல வியாபாரம். குட்டிங்க எல்லாமே சேல் வச்சுக்கணும், எல்லாமே சேல் வரைக்கும் நல்ல வியாபாரம்.
ஆ
ஆனால் ஆடு வரது கம்மி தான், வியாபாரம் நல்லா இருந்துச்சு இன்றைக்கி. அப்படியே உள்ளே போயிட்டு வரலாங்க, முடிஞ்சு அவ்வளோதான்.
குத்திட்டியா குட்டியெல்லாம் கீதா.
எல்லாம் பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாம் வந்து நாளைக்கு வந்து மட்டரப்பள்ளி வரலாம். ஏன்னா 2 மாதம் நமக்கு சந்தைக்கு மட்டரப்பள்ளி சந்தைக்கு போகல. இந்த வாரம் கண்டிப்பாக மட்டரப்பள்ளி போகிறோம். இனிமேல் எல்லா சந்தைக்கு போவோம். நான் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சுன்னா இப்போல்லாம் முடிஞ்சிச்சு. இனிமேல் எல்லா சந்தைக்கு போயிட்டு வருவோம். பாய், நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.